மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டிய பிரதான கடப்பாடுள்ள தொழில்திணைக்களம் தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதிலே போதிய அக்கறை செலுத்தவில்லை கந்தரோடையிலே இருக்கின்ற மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு காண்பிக்கின்ற அக்கறையையும் அதற்காக செலவழிக்கின்ற வளங்களையும் மந்திரிமனை போன்ற தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு பயன்படுத்துவதில்லை மரபுரிமை சின்னங்களை பாதிக்கச் செய்வதிலே எங்களை சார்ந்த சில கோடாரி காம்புகளும் இருக்கின்றன என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது அந்த வர்த்தகர் இந்த மந்திரிமனையினுடைய அழிவிற்கும் ஒரு வகையில் காரணமாக இருக்கிறார் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன இப்போது ஊழலற்ற ஆட்சி நடத்துவோம் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு அளித்து ஆட்சி இருக்கின்ற அரசாங்கம் குறுகிய வர்த்தகர்களுடைய செயற்பாடுகளுக்கு இடமளிக்காமலும் தொல்லியல் திணைக்களம் போன்ற திணைக்களங்கள் தங்களுடைய கடப்பாடுகளை சரியான முறையிலே எந்த விதமான பாகுபாடுகளும் எந்தவிதமான வேறுபாடுகளும் இன்றி தங்களுடைய கடப்பாடுகளை நிறைவேற்றுவதற்கான உத்தரவுகளை அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும் தொல்லியல் திணைக்களத்திலே தமிழர்கள் என்பதை விட தமிழ் பேசும் உத்தியோகத்தர்கள் அதிகாரிகள் தகமை அடிப்படையிலே நியமிக்கப்பட வேண்டும் ஒரு இனத்தினுடைய இருப்பிற்கு ஒரு இனத்தினுடைய தொன்மை பாதுகாக்கப்படுவதற்கு ஒரு இனம் தொடர்ச்சியாக தன்னுடைய பாரம்பரியங்களை முன்கொண்டு செல்வதற்கு அதனுடைய பிரதேசங்களிலே காணக்கூடிய அந்த இனம் சார்ந்த மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம் ஆனால் இந்த மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டிய பிரதான கடப்பாடுள்ள தொழில் திணைக்களம் தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதிலே போதிய அக்கறை செலுத்தவில்லை அல்லது ஒரு மென்போக்காக செயற்பட்டு வருகிறது என்ற ஒரு வலுவான ஆதங்கம் இருக்கின்றது பாதுகாப்பதற்கு காண்பிக்கின்ற அக்கறையையும் செலவழிக்கின்ற வளங்களையும் மந்திரிமனை போன்ற தமிழ் மக்களுடைய மரபுரிமை பாதுகாப்பதற்கு பயன்படுத்துவதில்லை ஆதங்கம் இருக்கின்றது கடந்த ஆண்டு கால பின்னர் ஒரே நாடு ஒரே மக்கள் எல்லோருக்கும் சமத்துவம் என்ற கோஷங்களை முன்வைக்கின்ற போதிலும் ஒரு மேலாதிக்க சிந்தனை உள்ளவர்கள் ஒரு மேலாதிக்க நிகழ்ச்சி அவ்வாறான சிந்தனைகளுடைய எச்சங்கள் இன்றும் இருப்பதை அவதானிக்க கூடியதாக இருக்கிறது அவ்வாறான எச்சங்கள் தொல்லியல் திணைக்களத்திலும் இருக்கின்றதோ என்ற சந்தேகம் இருக்கின்றது அவர்களுடைய செயற்பாடுகள் அவ்வாறான சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன தொல்லியல் திணைக்களத்தினுடைய நிரப்பப்படுகின்ற போது அந்த ஆளணிக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் இளைஞர்கள் தகுதியானவர்கள் இருக்கின்ற போதிலும் இந்த பிரதேசத்திலே கூட தமிழ் மொழி தாய்மொழியாக கொண்டவர்கள் நிரப்பப்படுவதில்லை என்ற ஒரு ஒரு பாரிய விமர்சனம் இருக்கின்றது வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே தொழில் திணைக்களத்திலே கடமை ஆற்றுகின்ற ஒரு முகாமைத்துவ உதவியாளர்களாக முகாமைத்துவ அலுவலகர்களாக உள்வாங்கப்பட்டு தொழில் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர அல்லது தொழில் திணைக்களத்தின் வேலைகளோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் தகுதி இருக்கின்ற நிலையிலும் தொழில் திணைக்கள ஆளுநியினூடாக உள்வாங்கப்பட்டிருக்கவில்லை தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்கள் நிரப்பப்படுவார்கள் எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் அதனை அறிந்ததும் சம்பந்த தொடர்பு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லுகின்ற ஒரு நிலைதான் காணப்பட்டது எங்களை கிடைக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி எங்களுடைய மண்ணினுடைய தொன்மையையும் இந்த மண்ணிற்கு நாங்கள் பூர்வீக குடிகள் என்பதையும் வெளிப்படுத்துவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டு அதே போன்று தொழில் துணைக் களத்தின் ஊடாகவும் எங்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்றோம் மரபுரிமை சின்னங்களை பாதிக்க செய்வதிலே எங்களை சார்ந்த சில கோடாரி காம்புகளும் இருக்கின்றன என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது குறிப்பாக ஒரு வர்த்தகர் மந்திரிமனையை எடுத்துக்கொண்டால் ஒரு வர்த்தகர் இந்த பிரதேசத்திலே மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற தரப்புகளோடு அதிகாரத்துக்கு வருகின்ற தரப்புகளோடு தனக்கு நெருக்கமான உறவு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி சமூக சட்டவிரோத செயற்பாடுகளை முன்னெடுத்து தன்னுடைய வர்த்தகத்தை வலுப்படுத்துவதிலே விண்ணாதி விண்ணன் என்று அறியப்படுகின்ற அந்த வர்த்தகர் இந்த மந்திரிமனையினுடைய அழிவிற்கும் ஒரு வகையில் காரணமாக இருக்கிறார் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன மந்திரிமனை அமைந்துள்ள வடக்கு பகுதியிலே நீண்டகாலமாக ஒரு பகுதியை வாடகை பெற்றுக் கொண்டுள்ள குறித்த வர்த்தகர் அங்கே தினந்தோறும் கனகரக வாகனங்களை நிறுத்தி அதனுடைய சத்தங்கள் அவை எழுப்புகின்ற உருமல் சத்தங்கள் அந்த மந்திரி அழிவிற்கு காரணமாக இருக்கின்றது என்பது நீண்ட காலமாகவே துறை சார்ந்தவர்களால் எடுத்துக்கூறப்பட்டு கூறப்பட்டு வருகிறது இந்த விடயம் வடக்கு மாகாண சபை இருந்தபோது அங்கும் பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை சரியான முறையில் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த பிரதேசத்தில் இருந்து கனரக வாகன வேண்டும் என்பதை வடக்கு பிரஸ்தாபிக்கப்பட்ட நிலையிலே எங்களுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்தாஜா அவர்களும் வலியுறுத்தி இருந்தார் என்பது எனவே நடத்துவோம் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு அளித்து இருக்கின்ற அரசாங்கம் எந்த விதமான பாகுபாடுகளும் நாம் எல்லோரும் இலங்கையர்கள் சமத்துவமான எதிர்காலம் உருவாக்கப்படும் என்பதை மீண்டும் மீண்டும் கூறி இவ்வாறான குறுகிய வர்த்தகர்களுடைய செயற்பாடுகளுக்கு இடமளிக்காமலும் தொல்லியல் திணைக்களம் போன்ற திணைக்களங்கள் தங்களுடைய கடப்பாடுகளை சரியான முறையிலே எந்தவிதமான பாகுபாடுகளும் எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி தங்களுடைய கடப்பாடுகளை நிறைவேற்றுவதற்கான உத்தரவுகளை அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும் குறிப்பாக தொல்லியல் திணைக்களத்திலே இந்த பிரதேசத்திலே வடக்கு கிழக்கிலே தகுதியான தமிழர்கள் தமிழ் பேசும் உத்தியோகத்தர்கள் தமிழர்கள் என்பதை விட தமிழ் பேசும் உத்தியோகத்தர்கள் அதிகாரிகள் தகவை அடிப்படையிலே நியமிக்கப்பட வேண்டும் அவ்வாறு அவர்கள் நியமிக்கப்படுகின்ற போதுதான் இந்த பிரதேசங்களுடைய மரபுரிமை ங்களை பாதுகாப்பதிலே அவர்களும் ஒரு அக்கறையோடு செயற்படுவார்கள்